இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். அன்பும் பண்பும் நிறைந்த சிம்மராசி நேயர்களே, இந்த ஏன் இந்த மாதம் மட்டும் உங்களை அன்பும், ஏன்னா அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இந்த முறை அன்பும் பண்பும் நிறைந்த சிம்மராசி நேயர்களே ஏன் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி கொள்கைக்கு நாம் மாறிட்டோம். ஏன்னா இறைவன் சனி பகவான் நம்மளை எப்போ பார்த்தாரோ அப்போவே நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு மனிதனுக்கு எவ்வளோ சங்கடம் வருமோ அந்த அனைத்து சங்கடத்தையும் கொடுத்துட்டாரு சனி பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த நாள்லேருந்து நம்மளுக்கு சங்கடத்தை அனுப்பிச்சுட்ருக்கோம். இந்த மாதம் இனிமேல் அன்பும் பண்பும் நம் நிறைந்ததாக காணக்கூடிய காலங்களாகும். வேலையில் இது வரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் இனிமேல் விலகப் போதுங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகிறதுக்கு இந்த மாதம் உகந்த காலமாகும். ஏன்னா பதினோராம் இடத்திலே சூரிய பகவான் வீட்டிருக்காரு. அவரும் பதினாறு தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதும், சுக்கிர பகவானும் நேரடியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதும், புதன் பகவான் ஏற்கனவே வீட்டிருக்கக்கூடிய புதன் பகவானை பதினோராம் அதிபதி பன்னெண்டிலே வீட்டிருக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஏன்னா அவர் வீட்டுக்கு பதினோராம் அதிபதிக்கு ரெண்டாம் இடத்துல வரும்பொழுது வரவு அதிகரிக்கக்கூடிய காலம். எல்லாமே பன்னெண்டில் வந்துட்டால் சுபம், விரயம் மட்டும் கிடையாது, வரவும் சேர்ந்து இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தோட தன்மைக்கு அவர் என்ன எங்கே அமர்ந்திருக்காருன்னு பார்க்கும்போது நல்ல அமைப்போடு அமர்ந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் காரகத்தில் குரு மங்கள யோகம் ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் அங்கிருந்து இடம்பெயர்ந்து பத்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகம் பெற்று உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகிறதுக்கு இது ஒரு முதல் படி என்று சொல்லக்கூடிய காலமாக இருக்க பெற்று உங்கள் பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய காலம், வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீக்கக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் வண்டி வாகனத்தில் நம்மளுக்கு பழுது ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் சரி செய்துட்டு அதால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி, முதல்ல அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக போகுதுங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகி அதிலிருந்து திரும்பவும் பழையபடி நாம் ரொட்டீன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். இந்த ரொட்டீனில் முக்கியமாக சனி பகவானுடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். மனதிற்கு இதமான ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டு உங்கள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர போகிறார். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு பாவம், ரொம்ப நேரம் அடிக்கக்கூடாது, ஒரு மனுஷனை தொடர்ச்சியாக அடிக்கக்கூடாது. வாங்கினே இருந்தால் அது மறுத்து போயிடும். இப்போ மறுத்து போனதில் மருந்து போடுறதுக்கு அவரே வந்திருக்காரு. அதனால் அந்த துன்பங்கள் விலகக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் எட்டாம் இடத்துலையோ ரா ரெண்டாம் இடத்துலையோ ராகு பகவானும் கேது பகவான் அமர்ந்திருந்தாங்க. அந்த துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தடை, இனிமேல் தடையெல்லாம் விலகக்கூடிய காலங்களாக ஒவ்வொரு நாளும் படிப்படியாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போதையா. நல்ல அமைப்பு. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானுடைய உங்கள் பார்வை மேலே உங்கள் மேலே ராசி மேலே விழுவதால், சனி பகவானுடைய பார்வையும் உங்கள் மேலே விழுதால நோய் நொடிகள் விலகப் போகுதுங்க. இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கோ அல்லது நாங்கள் அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பொதுமை தரக்கூடிய மாதமாகவோ அதிலிருந்து நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய பார்வை மருத்துவமாக மாறி நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளிவரக்கூடிய காலங்களாகவும், சர்ஜரியோ சர்ஜரி சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு.
இதய பிரச்சனையோ, குழாய் அடைப்போ, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, கிட்னி பிரச்சனையாக இருக்கப்பட்டால் கூட அவையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம், மருத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடிய காலம். நோய் நொடிகள் வந்து சில விஷய சில நேரத்தில் மருந்துக்கும் கட்டுப்படும். மனிதனுக்கு கட்டுப்படுதோ இல்லையோ மனிதனை கட்டுப்படுத்தும். மருத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஜூலை மாதம் முழுவதும் நல்ல அமைப்போடு வாழக்கூடியது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க சிம்மராசி பொறுத்த வரைக்கும். ஐயா ஒரு மூணு மாதமாக அவங்களுக்கு சரியில்லை தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடுமையான தாக்கத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் கொடுக்கின்ற பிரச்சனையால் அவங்களால எதுவும் பண்ண முடியல. தேவையில்லாத விஷயம், கொம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், என்னென்ன போக முடியும், ஹாஸ்பிட்டல், இதே தான் போயிட்டுருக்காங்க அவங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டிருக்கும் போதெல்லாம் ஹாஸ்பிட்டலும் கையுமாவோ அல்லது வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமாவோ மறைஞ்சு வாழக்கூடிய பாக்கியமாவோ இந்த கடனுக்காக பிரச்சனையை மறைஞ்சு வந்து வந்து வாழ்ந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த தொந்தரவுலாம் விலகப் போதையா. இனிமேல் அந்த தொந்தரவுலாம் விலகி நல்ல அமைப்போடு அவங்க இருக்க போகிறாங்க. சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இனிமேல் இந்த மாதங்கள்லாம். இதுவே முதல் மாதம் என்றே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் ஒரு பகவான் சனி பகவான் வக்கரகதி வர்றது. அதனால் நம்மளுக்கு தொந்தரவுலாம் விலகி நல்ல அமைப்போட ஏற்கனவே அந்த ஒரு மாதத்தில் இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்துடுறார். இருந்தாலும் முழுமை பெறுவது இந்த மாதம் முழுவதும் தான். ஜூலை மாதத்துலேருந்து அவங்களுடைய படிப்படியான திறமை மாறி ஒரு நல்ல அமைப்போடு நம்ம வீடாகட்டும், வீடு சார்ந்த விஷயங்களாகட்டும், மனைவியோ மனைவி சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகளோட சொல்கிறோம். ஏன்னா அது முக்கியமாக சொல்லணும். அந்த கருத்து வேறுபாடுகள் கூட விலகக்கூடிய காலங்களாக சிம்மராசிக்கு நிலைமை மாறப்போகுதுங்க. நல்ல அமைப்போடு நாமும் வாழ போகிறோம். வெளியே உறவுகள் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் ஈடுபட்டனா லௌகிக விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சற்று கவனங்கள் தேவை. இந்த காதல் காதல் சமன்பாடில் தான் நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலங்களாகும். இந்த ஷேர் மார்க் பிஸ்னஸ் மட்டுமே நம்மளுக்கு எப்படின்னா சொல்லுதுன்னா மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பிஸ்னஸில் ஏன்னா பணத்தை போட்டால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாதுயா. உங்கள் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நல்ல வேலை வேலை புதுமையை தரக்கூடிய வேலையை நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் வேலை ஆட்கள் இல்லைன்னா வேலை ஆட்கள் நம்மக்கிட்ட வரப்போகிறாங்க. அதனால் பெரிய முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க. பெரிய பிரச்சனைலேருந்து நாம் விலக போகிறோம் ஐயா. நல்லா இருக்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு இதுவே முதல் மாதம் என்று சொன்னால் ஜூலை மாதத்துலேருந்து நம்மளுக்கு நல்ல முயற்சியோடு நாம் வாழக்கூடிய காலங்களாக வரப்போகுது. இது வரைக்கும் கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், கண்டிப்பாக விலகப் போகுதுங்க. முக்கியமாக உடல் உபாதைகள், வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீங்கக்கூடிய காலங்களாகவும், உயர்நிலை கல்வியில் நம்மளுக்கு ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த தடைகள்லாம் விலகப் போகுதுங்க. அதனால் நாம் வெளியே சென்று படிக்கின்ற பாக்கியத்தை இறைவனே நம்மளுக்கு தந்துருள போகிறார். ஒவ்வொரு நாளும் கூட்டு முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தான் போகிறார். ஒரு மனுஷன் கூட்டு முயற்சியோடு வாழக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இது வரைக்கும் கூட்டு முயற்சி இல்லாமல் வெளியே பிரிஞ்சு போயிட்டோமில்ல, பார்ட்னர்ஷிப்காரெலாம் ஓடிட்டாங்களே, இனிமேல் திருப்பியும் நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப்காரெலாம் கிடைக்க போகிறாங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள் கிடைக்க போகுது. அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரப்போகிறோம். நிம்மதி, அப்பா போதும் விடுங்கப்பா, இவனுக்கு என்ன தேவையோ அதை வரைக்கும் நீ பயன்படுத்திக்கொள், எனக்கு என்ன தேவையோ நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிற மாதிரி நாம் அந்த தத்துவத்துக்கு மாறப்போகிறோம். இனிமேல் செயற்திட்டங்கள் நன்றாக உள்ளதையா. சனி பகவான் உங்களுடைய பார்வையை வேதமாக மாறி, அதாவது எப்படி சொல்ல, பூ மாறி இனிமேல் பொழிகின்ற காலங்களாக வரப்போது உங்கள் வாழ்க்கை தரத்தை முதல்ல உயர்த்தி காக்கக்கூடிய காலங்களாகும். இனிமேல் படிப்படியாக உங்கள் செல்வங்கள் உயரப்போதுங்க. கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறதுன்னா சின்ன ஒரு ரிலீஃபல் ஒரு மனுஷனுக்கு இந்த முறை ஒரு மாதம் முழுவதும் நல்ல நிம்மதி, பரவாயில்லம்மா ஏதோ நம்ம பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தால் மாதிரி தெரியுது, நம்ம திருப்பி பிரச்சனையில் போகாத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும், வருமானத்தை கூட்ட வேண்டும், அந்த வேண வேலைகள் என்னென்னக்குதோ தொடர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. வேலையோ கல்வியோ இனிமேல் தொழிலாக நன்றாக இருக்க போதையா, பயப்பட தேவையில்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் பிரச்சனையை கொடுத்ததெல்லாம் அந்த வேலை சார்ந்த விஷயமோ சஸ்பெண்டோ எதனா ஆயிருந்தால் கூட இனிமேல் இப்போ அதெல்லாம் சேர்ந்துக்கூடிய காலங்களாகும். பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சிம்மராசிக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் முழுவதும் நல்லதே நடக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல இனிமை தரக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் அமையப்பெறும். இது வரைக்கும் சுயதொழில் செய்யாதவங்க கூட இனிமேல் தொழில் தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுதுங்க. ஐயா வேலை இழந்துட்டு இருந்தவங்களுக்கு கூட சொந்த தொழில் செஞ்சு செய்யக்கூடிய பாக்கியம், வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், கைகால்களில் ஏற்பட்ட அதாவது அடி சார்ந்த விஷயங்களோ துன்பங்கள் சார்ந்த விஷயம் உடல் உபாதையெல்லாம் படிப்படியாக மாறி ஏழாம் மாதம் நம்மளுக்கு நிலைமையெல்லாம் மாறி வெளியூர் சென்று நாம் வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் இறைவன். நல்ல அமைப்போட இறைவன் நம்ம எல்லா பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார் என்றதுக்கு இதுவே முதல் உறுதி. உங்கள் காலங்கள் பெரிய முன்னேற்றத்தையும் சிம்மராசிகார் எடுத்து செல்லக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் தாயாரிடம் இருந்த உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல அமைப்போடு இந்த மாதம் முழுவதும் வாழக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதியை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து பெரிய நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய காலங்களாக அமையப்பெற்று நன்றி, வணக்கம்.